ஒரு அழகான ஜென் கதையை இந்த காணொலியில் பார்ப்போம். இது kakkan kathai neram. நான் அருணா. ஒரு ஊரில் ஒரு நல்லவன் இருந்தான். அவன் எல்லோருக்கும் உதவி செய்யும் பண்புடையவன். ஒரு நாள் கடைத்தெருவில் பார்வையற்றவன் ஒருவன் வழி தெரியாமல் தடுமாறுவதைக் கண்டு தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். சில நாட்கள் இங்கே தங்கிவிட்டு போகுமாறு மிக அன்புடன் அவனிடம் வேண்டினான். பார்வையற்றவனும் சம்மதித்தான். நாட்கள் சில சென்றன. பார்வையற்றவனுக்கு தொடர்ந்து இங்கேயே தங்குவதற்கு சங்கடமாக இருந்தது. தான் வேறு ஊருக்கு புறப்படுவதாக கூறினான். இன்னும் சிறிது நாட்கள் தங்கலாமே என்றான் அந்த நல்லவன். இல்லை ஐயா, நானோ வறியவன், எனக்கான வழியையும் நான் பார்க்க வேண்டும். நெடுங்காலம் ஒரே இடத்தில் தங்குவதால் உங்களுக்கு வீண் சுமை, எனக்கும் வீண் சோம்பல். இன்னொன்று முக்கியமானது, யாராக இருந்தாலும் அவரவருக்கு தெரிந்ததை செய்ய வேண்டுமே தவிர பிறர் மீது சவாரி செய்யக்கூடாது என்றான். இதை கேட்டதும் நல்லவன் மகிழ்ந்தான். பார்வையற்றவனின் தத்துவ பேச்சு அவனை மகிழ்ச்சியில் திளைக்கச் செய்தது. சரி, இப்பொழுது இருட்டிவிட்டது, இன்று இரவு மட்டும் தங்கிவிட்டு நாளை காலையில் போகலாம் என்றான். பார்வையற்றவன் வெறுமையாக சிரித்தான். நானோ பிறவியிலேயே பார்வையிழந்தவன். அப்படி இருக்க இரவுக்கும் பகலுக்கும் எனக்கு என்ன வேறுபாடு தெரிய போகிறது என்றான். பார்வையற்றவனின் தெளிவைக் கண்டு மீண்டும் வியந்தான் அந்த நல்லவன். சரி, இந்த விளக்கையாவது உனது வழித்துணைக்கு எடுத்துக்கொண்டு போ என்று அன்புடன் வேண்டினான். கண் தெரியாதவனுக்கு விளக்கினால் என்ன பயன்? மறுத்தான் பார்வையற்றவன். நீ சொல்வது உண்மைதான். ஆனால் விளக்கு உனக்கு பயன்படாவிட்டாலும் எதிரே வருபவர்களுக்கு நீ வருவது தெரியுமல்லவா? அதனால் இதை நீ வைத்துக்கொள். விடாப்பிடியாக விளக்கை கொடுத்தனுப்பினான். ஒப்புக்கொண்ட பார்வையற்றவன் விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். சிறிது தூரம் சென்ற பின் எதிரே வந்த ஒருவன் சடார் என்று பார்வையற்றவன் மீது மோதினான். யார் அவன்? கண்மண் தெரியாமல் என் மீது வந்து மோதுவது என்றான் பார்வையற்றவன். மன்னிக்க வேண்டும், நான் நேராகத்தான் வந்தேன். தாங்கள்தான் என் மீது வந்து மோதினீர்கள் என்றான் வந்தவன். சரி, எனக்குத்தான் கண் தெரியாது, உனக்குமா என்றான் பார்வையற்றவன். நள்ளிரவு என்பது அனைவருக்கும் பொதுவானதுதானே நண்பரே. இரவு நேர இருட்டில் எனக்கு மட்டும் எப்படி கண் தெரியும் என்றான் வந்தவன். அது சரிதான், ஆனால் என் கையில் உள்ள விளக்கு கூடவா உனக்கு தென்படவில்லை என்றான் கொஞ்சம் கோபத்துடன். அப்படியா என ஆச்சரியத்துடன் உற்று பார்த்தான் வழிப்போக்கன். உண்மைதான், தாங்கள் விளக்கு வைத்திருக்கிறீர்கள், ஆனால் அது அணைந்தல்லவா போயிருக்கிறது என்றான் அமைதியாக. பார்வையற்றவன் மனத்திகைப்பு நீங்கியவனாக, உண்மை, தவறு என்னுடையதுதான். அவரவர் தன் சுய அறிவை பயன்படுத்த வேண்டும். இரவல் ஞானத்தால் எந்த பயனும் இல்லை என்றபடியே விளக்கை கோபமாய் தூக்கி எறிந்துவிட்டு தன் கண்ணாகிய ஊன்றுகோலை ஊன்றியபடியே நடந்தான். அப்பொழுது அவனால் சிரமமின்றி நடக்க முடிந்தது. பிறர் தயவால் எப்பொழுதும் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் அவர்களின் தயவு இல்லாமல் போகும்போது துன்பத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். அதனால் தன் சொந்த கால்களிலேயே நிற்க பழக வேண்டும். இரவல் அறிவு எப்பொழுதும் உதவாது.